Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். தீபாவளிக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த கூலி திரைப்படத்தை உலகம் முழுக்க டிவி பிரீமியர் அப்படிங்கிற அந்த வகையில் வந்து அந்த படத்தை முதல் முறையாக திரையிட்டிருந்தாங்க, டெலிகாஸ்ட் பண்ணாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்தை பார்த்து முடித்த பிறகு அது குறித்த க கமெண்ட்ஸ் என்ன வருது அப்படின்னு பார்க்க ரொம்ப ஆவலாக இருந்தேன். காரணம், இந்த படம் திரையரங்கத்தில் ரிலீஸ் ஆகும்போது வந்த விமர்சனங்கள் வேறு, ஓடிடியில் ரிலீஸ் ஆன பிறகு வந்த விமர்சனங்கள் வேறு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தொலைக்காட்சியில் வெளியான பிறகு இந்த படம் குறித்து வந்த அந்த கருத்துக்கள், இது வந்து வேறு பல்வேறு கருத்துக்கள் வந்து வெளியே வந்தது. அதில் படம் அந்த திரையரங்கில் வந்தபோது நிறைய பேர் நெகட்டிவாக பேசினாங்க. அவங்களெல்லாம் வந்து பொதுமக்கள் அடித்தாங்க, நல்லதானடா இருக்கு ஏன்டா போய் சொல்கிறீங்கன்ட்டு. அடுத்து ஓடிடியில் வந்தபோது படம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னா ரஜினி ரஜினி வந்து இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக அது கொண்டு போயிருக்காரு. கொண்டு போயிருக்காருன்னா ஒரு இயக்குனராக அவர் இதை செய்யலை. ஆனால் ஒரு அந்த பாத்திரம் இந்த படம் முழுக்க நம்மளை யார் பார்க்க வைக்கிறாங்கன்னா ரஜினி, நாகார்ஜுனா, இந்த பாத்திரங்கள் வந்து நம்மளை படத்தில் உட்கார வைக்கிறாங்க. மற்ற பாத்திரங்கள் சரியாக பயன்படுத்தலை. அந்த ஷௌபின்ங்கிற பாத்திரத்தை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இரிட்டேட்டிங்காக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து கமெண்ட் ஒரிஜினலாக. ஏன்னா இந்த ஷௌபின்ற கேரக்டர் வந்து அந்த பாட்டுக்கு இவ்வளோ ஆடி நம்ம பார்க்க வேண்டிய கொடுமையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் டிவியில் பார்க்கும்போது வந்து ரொம்ப அப்பட்டமாக தெரிஞ்சுது. Lokesh Kanagaraj வந்து என்ன அந்த ஆளுக்கு என்ன டேஸ்ட் இது, ஏன் இந்த ஷௌபின்ற கேரக்டர் அந்த இப்போ நடனம் ஆடுற பொண்ணு வந்து போயிடுறாங்க. அத்தனைக்கும் பூஜா ஹெக்டேவோட டான்ஸ் முடிஞ்சு போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது செகண்ட் வரைக்கும் வந்து ஷோபினோட டான்ஸை காட்டுறாங்க. அந்த படத்துக்கு தேவையாடா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இருந்தது. ஆனால் இப்போது இந்த படம் பார்த்து முடித்த பிறகு பலரும் கேட்குற கேள்வி என்னென்னா, Lokesh Kanagaraj வந்து மனசார இந்த படத்துக்கு துரோகம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் பலரும் சொல்கிற குற்றச்சாட்டு. என்னடா இப்படி ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறனே அப்படின்னு நினைக்காதீங்க. பலருடைய கமெண்ட்டை நான் பார்த்த பிறகு சொல்கிறேன், மிக கடுமையாக வந்து அவங்க திட்டியிருந்தாங்க. இந்த படத்துக்கு பிடிவாதமாக ஏ சான்றிதழ் தான் வேணும்னு நின்னது யாருன்னா படத்தினுடைய இயக்குனர் Lokesh Kanagaraj, sunpictures அல்ல. அவங்க எல்லாத்தையுமே நூறு சதவீதம் இயக்குனரோட ஆப்ஷனுக்கே விட்டாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உள்பட தயாரிப்பு நிறுவனம் கலாநிதி மாறன் அவ்வளோ பேருமே Lokesh Kanagaraj விருப்பத்துக்கே விட்டாங்க. நீ என்ன வேணால் பண்ணு, என்ன சர்டிஃபிகேட் வேணால் வாங்கிக்க, எவ்வளோ நாள் வேணால் எடுத்துக்க, எப்போ வேணால் ரிலீஸ் பண்ணு. யாராவது இப்படி ஒரு லிபரல் தருவாங்களா? sunpictures கொடுத்தது.
கொடுத்ததை வந்து இந்த லோகேஷ் எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தினார் அப்படின்னா, இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் தான் வேணும், அவங்க ஏ சான்றிதழ் தருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பகுதிகளை வந்து மியூட் பண்ணணும், சில பகுதிகளை எடுக்கணும், அதாவது சில வசனங்களை நீக்கணும் அப்படின்னு ஒரு அவங்க எப்பவுமே அந்த கட் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில நிபந்தனைகள், ஸோ இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நாங்கள் யூஏ தரோம் அல்லது யூ தரோம் அப்படின்னு வந்து சொல்வது வழக்கம். அந்த மாதிரி வந்து இந்த இயக்குனர்கிட்ட சென்சாருக்கு போகும்போது இது இதெல்லாம் நீக்கணும், குறிப்பாக ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு பெண் பாத்திரம் பேசுகிற ஒரு கெட்ட வார்த்தை, அதை நீக்கணும், இப்படியெல்லாம் சொல்லி வந்து தராங்க. இது எதையுமே வந்து நான் நீக்க முடியாதுங்க, நீ என்ன சான்றிதழ் தரீங்களோ தாங்க அப்படின்னு அடமெண்ட்டாக ஒருத்தன் கேட்குறான்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு கல்பிரிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? இது ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்கிறேன்னா, இந்த படம் ஏ சான்றோட ரிலீஸ் ஆனது படத்துக்கு மிகப்பெரிய மைனஸாக போச்சு. ஏன்னா இது அவ்வளோ பெரிய ஹைப்பை sunpictures ஏற்படுத்தினாங்க. ரஜினியோட பேச்சு வந்து அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஏற்படுச்சு. ஸோ இந்த படத்தை குடும்பத்தோடு பார்க்கணும், அதுவும் தலைவர் படம் ஐம்பதாவது வருஷத்தில் வந்து ரிலீஸ் ஆகிற படம் நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு பலரும் ஆசைப்பட்டாங்க. குடும்ப குடும்பமாக டிக்கெட் எடுத்துட்டு கடைசியில் வந்து தியேட்டர் வாசலில் தடுத்து நிப்பாட்டி எல்லாருமே வந்து திருப்பி அனுப்பின கதையெல்லாம் உண்டு. அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க படம் பாருங்க, மீதி எல்லாம் போங்கன்னா குழந்தை குட்டிங்களை அனுப்பிட்டு பெரியவங்க மட்டும் எப்படி படம் பார்ப்பாங்க? ஸோ அதனால் படமே பார்க்காம திரும்பி போன பல குடும்பங்கள் உண்டு. அப்படி இருந்தும் கூட இந்த படம் ரஜினிக்காக இவ்வளோ பெரிய வசூலை அந்த படம் எடுத்தது. ஒருவேளை அந்த ஏ சான்றிதழ் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்திருந்தால் இந்த படம் இப்போ வசூலித்ததை விட இன்னும் கூடுதலாக ஒரு நாற்பது சதவீதம் வசூலை பெற்றிருக்கும் அப்படிங்கிறது பலருடைய கருத்து. இப்போ இந்த படம் வந்து அறுநூறு கோடி வரைக்கும் அந்த படம் வசூலிச்சது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நாற்பது கோடி கணக்கு பண்ணி பாருங்க, இன்னொரு ஃபார்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தா இந்த படத்தினுடைய வசூல் எங்க போய் நின்று இருக்கும்? ஏன் கூடுதலாக கூட போயிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன்னா என்னைக்காவது வந்து ரஜினி படத்துக்கு இது ஏ படம், குடும்பத்தோட வராதிங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் திரும்பி வீட்டுக்கு போயிடுங்க, கடுமையான எச்சரிக்கை அப்படிலாம் தியேட்டர் வாசலில் போர்டு வச்சு பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ரஜினியோட படம் ஆரம்ப நான் ஆரம்ப காலத்துலேருந்து நான் பார்க்குறேன், அபூர்வ ராகங்கள்லேருந்து நான் பார்க்குறேன், எண்பதுகள்லேருந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்குறேன். ஒரு நாள் இத்தனைக்கும் அவர் நடித்த ஏ படம் கூட வந்திருக்கு, இப்போ நெற்றிக்கண்ணெலாம் கூட வந்திருக்கு, சிவா படம் வந்திருக்கு. எதுலேயுமே எப்பயுமே எந்த தியேட்டர் வாசல்லையும் இப்படி ஒரு போர்டு வச்சு நான் பார்த்ததே கிடையாது. ஈவன் ஏன்றது வந்து ஒரு பொருட்டாவே யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி தான் ரஜினி படங்களை பார்த்துருக்காங்க ஜனங்க. அதனால் இந்த ஏன்றதை வந்து பல பேர் பொருட்டாவே எடுக்கல. ஸோ ரஜினி படத்துக்கு ஏங்கிறது ஒரு பொருட்டு இல்லை, அது ஏதோ கொடுத்துருக்காங்க, போனால் குடும்பத்தோட போனால் விட்டுருவாங்க தேட்டருக்காரங்க அப்படி நினச்சி தான் பல பேர் வந்தாங்க, ஏமாந்து திரும்பி போனாங்க. ஸோ இது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம். இப்போ இந்த படத்தை பார்த்தேன் தொலைக்காட்சியில், ஏன்னா திரையரங்கத்தில் ஏ ஓகே, ஓடிடியில் அது யூஏ தான்.
இப்போ தொலைக்காட்சி தான் ரொம்ப முக்கியம். தொலைக்காட்சியில் வரும்போது காட்சிகளை வந்து அவங்க எப்படி சென்சார் போய் என்ன பண்ணியிருக்காங்க, எதுக்கு அந்த யூஏ வந்து ஏவை மாற்றுறதுக்கு என்ன மாறுதல் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணேன். எல்லா காட்சிகளையும் பார்க்குறேன். எனக்கு பெரிய மாறுதல் எதுவுமே தெரில. ஒரே ஒரு காட்சியில் அந்த பெண் தவறான வார்த்தை, அதாவது கெட்ட வார்த்தை ஒன்று பயன்படுத்துகிறாங்க, அந்த வார்த்தையை வந்து கட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில இடங்களில் வந்து ரொம்ப அந்த ரத்தம் தெறிக்கிற அல்லது ரொம்ப கோரம் வைலன்ஸ் இருக்கிற காட்சிகளில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒரே ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான் கட்டுங்கிறது, ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தாங்க. மொத்தமே இந்த படத்துக்கு ஏ யூ வாங்கிறதுக்கு ஏ யூஏ வாங்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு மூன்றுலேருந்து நான்கு செகண்டு கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை படம் ரிலீஸ் அப் பண்ணியிருந்தா என்னடா பண்ணாட அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்வி. இதை இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை, ரசிகர்கள் பலரும் இன்னும் கடுமையான வார்த்தைகளால் லோகேஷ் கனகராஜை போட்டு விளாசுறாங்க. உன்னோட ஈகோவுக்காக, உன்னோட சைக்கோத்தனத்தை திருப்திப்படுத்துறதுக்காக எவ்வளோ பெரிய படத்தை நீ பலி கொடுக்குற? அப்போ நீ என்ன பெரிய நீ பெரிய கிரியேட்டர்? இதில் என்ன நீ பிடிவாதமாக இருந்ததுனால இதில் என்ன நீ சாதிச்ச? அப்படி என்ன கிரியேட்டிவிட்டி பாதிச்சிருச்சு? பெரிய உலகத்தரமான கலை நயமிக்க காட்சிகள் என்ன காணாமல் போயிடுச்சு? ஒன்றும் இல்லைல்ல. அதே உன்னுடைய சைக்கோத்தனத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி காட்சிகள் தானே. ஒன்னே ஒன்று, அப்படியே ரஜினின்ற ஒரு கேரக்டர் எடுத்துருங்க, வேறு யார் நடிச்சிருந்தாலும் அந்த படம் என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆக நான் பலமுறை சொன்னது தான், அந்த என்ன படம் பேர், அந்த லியோன்னு ஒரு குப்பை வந்தது, அப்போ இருந்தே சொல்கிறேன் அவன் ஓவர் ரேட்டட் டைரக்டரு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை மீண்டும் ஒரு முறை Lokesh Kanagraj வந்து நிரூபிச்சிருக்காப்புல. அதுவும் குறிப்பாக இந்த தொலைக்காட்சியில் இந்த படம் டெலிகாஸ்ட் செய்யப்பட்ட பிறகு லோகேஷ் மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் பலருக்கு போயிட்டு மிக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காரு, கடுமையாக திட்டுறாங்க. இந்த மாதிரி தன்னுடைய ஒரு ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக வந்து இவ்வளோ பெரிய ஒரு நடிகருடைய படத்தை வந்து பலி கொடுக்குறானே, இவனெல்லாம் எப்படி நம்பி நீங்கள் படம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் வந்து பலருடைய கேள்வி, என்னுடைய கேள்வியும் கூட தான். இப்படி ஒரு, ஏன்னா வெறும் பில்டப்பில் இவன் பெரிய ஆளானான் தான் என்னுடைய பார்வை. நீங்கள் அந்த முதல் ரெண்டு படம் மாநகரம், கைதி, அதை விட்டுருங்க, மீதி படங்களெல்லாம் எடுத்து பாருங்க, எதுவுமே வந்து பெருசாக நீங்கள் வந்து அப்படியே புல்லரிக்கிற மாதிரியான காட்சி அமைப்புகள்லாம் எதுவுமே இருக்காது. இவனுக்கு காமெடின்னா என்னன்னு தெரியாது, ரொமான்ஸ்னா என்னன்னு தெரியாது, லவ்னா என்னன்னு தெரியாது. இது எதுவுமே இல்லாமல் ஒரு வன்ம ஒரு வன்முறை குப்பையாக தான் வந்து இவன் படங்களை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பான். அவன் படத்தில் இவர் நடிக்கிறாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய உறுத்தலாக இருந்தது எல்லாருக்குமே. குறிப்பாக வந்து டை ஹார்ட் ரஜினி ஃபேன்ஸ் அவங்களால வந்து இந்த Lokesh Kanagraj எல்லாம் வந்து சகிச்சுக்கவே முடியல. இந்த படம் பார்த்த பிறகு வந்து அவன் ஏதோ வந்து அடுத்த படத்தோட டைரக்டர் லிஸ்ட்டில் வந்து Lokesh Kanagaraj உம் இருக்காங்கிற அந்த பேச்சு இருக்குது. அப்போது இப்போ இருந்தே வந்து எல்லாருமே கடுமையாக சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு இவன் வேண்டவே வேண்டாம், இவனுடைய கதையும் வேண்டாம், இவனுடைய சங்காத்தமாக வேண்டாங்கிறது தான் எல்லோருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு. இன்னொன்று, ரஜினிக்கு என்னங்கிறது Lokesh Kanagaraj அவன் இவன் டைரக்டர், ரஜினி இருந்தால் போதும், அவரை வச்சு அவரை சரியாக யூட்டிலைஸ் பண்ணி படம் பண்ணுற டைரக்டர்ஸ் இல்லைங்கிறது தான் இப்போ பெரிய பிரச்சனையே. ரஜினியை வச்சு வெரைட்டியான படங்கள், வெரைட்டின்னா வெரைட்டியோட உச்சம் கொடுத்தது யாருன்னா Director Rajasekar. எட்டு படம் பண்ணியிருக்கார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ வச்சு. ஹிந்தியில் மூணு படம், தமிழில் அஞ்சு படம், எட்டு படமாக சொல்லி அடித்த ஹிட்டு படங்கள் எல்லாமே. மாவீரன் மட்டும்தான் சிலரெல்லாம் அது வந்து பெருசாக போகல அப்படின்வாங்க. பட் கமர்ஷியலாக அந்த படம் ரெக்கார்ட் பிரேக். அது கூட ரிலீஸ் ஆன படம் புன்னகை மன்னன், அது வேணால் நூறு நாள் ஓடி இருக்கலாம், நூற்றம்பது நாள் சில்வர் ஜூப்ளின்னு ஏதாவது கணக்கு காட்டியிருக்கலாம். நீங்கள் வந்து விநியோகஸ்தர்கள், அன்றைக்கு இருந்த விநியோகஸ்தர்களை கேளுங்க, மாவீரனுடைய கலெக்ஷன் ரெக்கார்டு என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இயக்குநர்கள் இல்லை. கே எஸ் ரவிக்குமார் மாதிரி இயக்குனர் லைம் லைட்டில் இல்லை, அல்லது வேற இயக்குநர்கள் ஃபுல் ஃபார்மில் இல்லை. இப்போ கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி டைரக்டர்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்டில் திரைக்கதையில் கோட்டை விடுறாரு. இதை நான் ஓப்பனாக சொல்கிறது இல்லை, ஒன்றும் நமக்கு மூடி மறைச்சி நம்ம ஃபேனுங்கிறதுனால வந்து பூசி மெழுக வேண்டிய அவசியம் இல்லை. பேட்டையை வந்து பர்ஃபெக்டாக கையாண்டிருந்தால் அந்த படம் வந்து வேறு ரேஞ்சில் போயிருக்கும். ஆனால் அந்த படத்தில் ரஜினியை ரசிச்சுக்கிட்டே வந்து அவன் ஸ்கிரிப்டில் கோட்டை விட்டான். அதனுடைய விளைவு என்னென்னா, கிளைமேக்ஸில் அவ்வளோ பேர் வந்து ரொம்ப பரிதாபமாக விஜய் சேதுபதியை பார்த்தாங்க. தலைவர் வந்து ஹீரோ, கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் வில்லனாக போயிடுவார். யோசிச்சு பாருங்க, நீங்கள் பேட்டையோட ஸ்கிரிப்டை திரும்ப ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க, அதில் எவ்வளோ அபத்தங்கள். ஒரு ஹாஸ்டல் வார்டனாக காட்ட வேண்டிய நடிகர் அவர். ஏன் காட்டுறது காட்டுற அவருக்கு அந்த அவருடைய அந்த அந்த கெத்தை வந்து பெருசாக குளோர் குளோரிஃபை பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் வச்சா என்ன? ஸோ இப்படி இன்னும் நிறைய விமர்சனங்கள் இருக்குது. பல ஏஆர் முருகதாஸ் அவர் எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்தது அவர் மேலே, கடைசியில் என்ன பண்ணார், அவரும் கிளைமேக்ஸில் சொதப்புனார். இப்படி எந்த இயக்குனருமே ரஜினியை சரியாக கையாள தெரியாத இயக்குனர்களாக இருக்காங்க. அதான் இப்போ பிரச்சனை. ரஜினி அப்படியே இருக்க, ரஜினிங்கிற யானையை கட்டி இவங்களுக்கு தீனி போட முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏதாவது ஒரு கட்டத்தில் ரசிகர்களாகவே இருந்தால் கூட பல உண்மைகளை வந்து நம்ம பகிர்ந்துக்கணும், பேசணும். அந்த அடிப்படையில் பார்த்தா ராஜசேகர் மாதிரி, SP Muthuraman மாதிரி, pvasu மாதிரி, அவருக்கு அவரை சரியாக பயன்படுத்தக்கூடிய இயக்குநர்கள் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு சோகமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த Thalaivar one seventy three அந்த படத்துக்கான அந்த அறிவிப்புங்கிறதே வந்து இப்போ வரைக்கும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. சரியான இயக்குனர், சரியான கதை ஒரு பக்கம், சரியான கதை கிடைச்சாலும் சரியான இயக்குனர் மிக மிக முக்கியம். அது இந்த மாதிரி சைக்கோ பசங்கிட்ட வந்து ரஜினி வந்து மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த நேரத்தில் நான் யோசிக்கிறது.